சாரு சாரு சொன்ன விடுமா, சொன்ன சொன்ன. ம் சூர்யா பார்த்துக்க.
டிக்கெட்டை பத்திரமா வச்சுக்குமா.
அப்பா, உங்களாலதான் அம்மா செத்தாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்கப்பா. நிஜமாப்பா? சொல்லுங்கப்பா, நிஜமாப்பா? அப்பா சொல்லுங்கப்பா. அப்பா அப்பா அப்பா.
வணக்கம் வணக்கம். ஆ ஆ வா. வணக்கம் வணக்கம்.
ஏன் என் முதல் குழந்தைய நாய்க்கர் வாயால பேர் வைக்கணும்.
பொண்ணா
பையன்.
சரிப்பா. கணேஷ் கணேஷ். ம் கணேசா குடி. சண்டை போடக்கூடாது, நான் உனக்கு வேற விட்டுறேன்.
வழக்கம் போல குழந்தை சார்மதி பேருக்கு அர்ச்சனை பண்ணியிருக்கேன். விநாயகர் பெருமானுக்கு பிரசாதத்தை அனுப்பி வைங்க, குழந்தை க்ஷேமமா இருப்பா.
என்னது குழந்தையா? நாய்க்கிற கேட்டீங்களா? சாரு குழந்தையா? சாஸ்திரிகளை பண்ற லூட்டி தாங்க முடியல. நாய்க்கர் பாடி திண்டாட்டம் தான்.
அதாம்மா போதும். அம்மா அப்பா என்னப்பா பார்த்துட்டு இருக்க?
நாய்க்கு வயசாயிடுச்சு.
சாருமா அப்பா
நீ ஓட்டுறா சாரு.
ரொம்ப போற வருது கடல் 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 வருது.
போடா சாரு.
போற செல்வா.
நீ விடாத, நிறுத்தாத சாரு.
கை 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 புடி.
நிறுத்தாத, ஓட்டு சாரு.
நிறுத்து.
இருக்கேன்.
அப்பா.
நாய்க்கிறேன்.
அப்பா என்னாச்சுப்பா?
நாய்க்கிறேன்.
அப்பா
நாய்க்கிறேன். அடிக்கடி பட்டுச்சா நாய்க்கிறேன்?
அப்பா அடி ஒண்ணு பண்ணலையே.
அந்த காலத்து உடம்பா இருந்ததுனால கழுத கிறுக்கு. ஆமா.
என்ன வேலை நாய்க்கிறேன், ரொம்ப தான் அழட்டிக்கிறீங்களே.
நீ ஓடிடுச்சாரு. நாய்க்கிறதுக்கு வயசாயிடுச்சு, அவரால் பிடிக்க முடியாது.
ஐயா, நாய்க்கர் இருக்காரா?
இருங்க, வருவாரு.
என் பேர் சங்கரன். ஒரு காலத்துல அவருக்கு ரொம்ப வேண்டியவன். இப்ப டச்சு விட்டு போச்சு. அவர் அவசரமா பார்க்கணும்.
என்ன விஷயம்?
நாய்க்கர் இல்லைங்களா? ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு போயிடுறேனே.
அப்பா பூஜை ரூம்ல இருக்காரு, வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகும். என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லுங்க.
என்னன்னு கேக்குறாருல்ல, சொல்லுங்க. அவர் நாய்க்கிற புள்ளதான்.
அப்படியா ஐயா? எனக்கு ஒரே பையன். இந்த நாலு வருஷமா படாத பாடுபட்டு இப்பதான் அவனுக்கு வேலை கிடைச்சிருக்கு. அதுவும் துபாய்க்கு வரும்படி ஆர்டர் வந்திருக்கு. பாஸ்போர்ட்டு விசா எல்லாம் ரெடிங்க. நாளைக்கு அவன் பிளேன் ஏறணும்.
பதறாம சொல்லுங்க.
என் வண்டி எடுத்துக்கிட்டு பாஸ்போர்ட் ஆபீஸுக்கு போயிட்டு வர்றச்சே.
ஆ சொல்லுங்க.
ஒரு குழந்தை மேல இடிச்சிட்டான்.
குழந்தைக்கு என்னாச்சு?
அந்த ஸ்பாட்லயே போயிடுச்சுங்க. அவன் ஜனங்களுக்கு பயந்துகிட்டு வண்டியை அங்கேயே விட்டுட்டு ஓடி வந்துட்டாங்க. ஆனா அவன் மேல தப்பு இல்லைங்க. ரோட்ல விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தை கார் வர தெரியாம வந்து விழுந்துருச்சுங்க. அவன் முழு பிக்சரும் பாழா போயிடுச்சுங்க.
என்ன வண்டி?
ஐயா,
இடிச்சது என்ன வண்டி?
அம்பாசிடர்.
யாருது?
என் வண்டி தாங்க.
உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் போங்க. உங்க வண்டி தொலைஞ்சு மூணு நாள் ஆச்சுன்னு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அந்த கம்ப்ளைண்ட் நேற்று தேதிக்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சூரி, அது எங்கிட்ட விடு, நான் பாத்துக்கிறேன்.
ஓகே. வெள்ளச்சாமி, உங்ககிட்ட டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா?
இருக்குங்க.
ஆக்சிடென்ட் எங்க நடந்தது?
மாட்டுங்க.
மட்டுங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் வண்டி நீ தான் கொண்டு போய் இடிச்சேன்னு சொல்லி போலீஸ்ல சரண்டர் ஆயிடு.
சரிங்க.
ஐயர்கிட்ட சொல்லி பணத்தை வாங்கிக்க. உன் வீட்டை நான் பாத்துக்கிறேன். அப்பா கிட்ட சொல்லி சீக்கிரமே வெளியே கொண்டு வந்துடுறேன். நீங்க கவலைப்படாம போங்க. உங்க பையன் நாளைக்கு ஊருக்கு போவான்.
தம்பி
தைரியமா போயிட்டு வாங்க. நான் வேலு நாயக்கர் பையன், கொடுத்த வாக்க காப்பாத்துவேன்.
வர்றேன் தம்பி.
பாருப்பா இந்த புள்ளைய, நேத்து வரைக்கும் அரணாச்சார் போட்டுன்னு இருந்தா இன்னைக்கு நாய்க்கிரியே மிஞ்சிட்டியே. டேய், அப்பா எப்படி தீர்த்து வைப்பாரோ அதே மாதிரி தீர்த்து வச்சிட்டடா. கண்ணா, நீ பெரிய ஆளா போறடா. நாய்க்கிற நூறு வயசு நாய்க்கிற. இவனுங்க என்ன பண்ணானுங்க கேட்டியா? நம்மளை விட ரெண்டு மடங்கு இருப்பானுங்க போல் இருக்கு. நீ பார்க்காத விட்டுட்டியே நாய்க்கிற.
பார்த்தேன் சூர்யா, வேணாம், இதுக்குள்ள வராது.
இல்லப்பா, அவர் பை
போ.
पितृतर्पण संकल्पं करिष्यामि। जपाकुसुम संकाशं काश्यपेयं महाद्युतिं तमोरिं सर्वपापघ्नं प्रणतोऽस्मि दिवाकरं। जल और पुष्प पानी में सूर्यदेव को नमस्कार करके छोड़ दीजिए। गंगे च यमुने चैव गोदावरी सरस्वती नर्मदे सिंधु कावेरी जले स्नानं समर्पयामि।
नागर बाबा,
अजीत, अजीत।
बाबा, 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 मुझे मुझे इंस्पेक्टर बनना है बाबा।
ம் இன்ஸ்பெக்டர் ஆகணுமா உனக்கு?
அவங்க பிதாஜி மாதிரி இன்ஸ்பெக்டர் ஆகணுமா? சொன்னா கேட்காம போலீஸ் செலெக்ஷனுக்கு எல்லாம் போயிட்டு வந்திருக்கான்.
ம்
इंस्पेक्टर मुझे
மூளை வளர்ச்சி போதாதுன்னு சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ए, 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 बाबा मैं एक्सरसाइज जानता हूँ बाबा, पुलिस का एक्सरसाइज जानता हूँ।
ம் ம் இல்லை வேணாம், இல்லை வேணாம் வேணாம்.
करो करो। अटेंशन। बाबा स्टैंडर्ड बोलो बाबा।
சரி பாடணும்.
स्टैंडर्ड
ம்
बाबा बना दो बाबा।
சரி, இனிமே நீ தான் எனக்கு இன்ஸ்பெக்டர், என் சொந்த இன்ஸ்பெக்டர், எனக்கு மட்டும். ம்
इंस्पेक्टर
நாளையிலேருந்து வேலைக்கு வர சொல்லுங்க, சும்மா வந்து போனால் போதும்.
नागर बाबा।
ஆ ஆ சரி.
ஐயா ஐயா, எஸ்பி எஸ்பி வராருங்க.
ஏய், யாரு? எந்த எஸ்பி?
ராகவன் ராகவன்.
ம்
பழைய ராகவன். ஆமா, இங்க எதுக்கு?
தெரியாதுங்க. இதோ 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 வந்துட்டே இருக்காருங்க.
வந்துட்டார்ல, விடு. ம் சரி, வேற ஒன்றும் இல்லை.
இல்லைங்க, இதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
சரி பொறுப்பு.
என் பேரு ராகவன்.
தெரியும், எஸ்பி. இருபது வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியும். வாங்க. இல்லை பரவாயில்ல வாங்க.
என்கிட்ட சர்ச் வாரண்டோ அரெஸ்ட் வாரண்டோ இல்லை.
இந்த வீட்டுக்கு வர்றவங்க யாரும் வாரண்டோட வர்றது இல்லை. இந்த வீட்டில் உங்களுக்கு என்ன தேடணுமோ இன்ஸ்பெக்ட் பண்ணணுமோ தாராளமாக செஞ்சுக்கங்க. டே
நான் போலீஸ் அதிகாரியா வரல, வேலு நாயக்கர்ட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன்.
உட்காருங்க. இல்லை இல்லை நீங்கள் மேலே உட்காருங்க, நான் அப்படித்தான். ம்
உங்ககிட்ட தனியா ஒரு விஷயம் பேசணும்.
ஏ, போ போ சொல்லுங்க.
என் பொண்ணுக்கு அடுத்த வாரம் கல்யாணம்.
தெரியும்.
அந்த கல்யாணம் இப்ப நடக்காது. அவ இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்கா.
ஆண்டவா,
அடிச்சு துவைச்ச துணி மாதிரி பேச்சு மூச்சு இல்லாம இருக்கா.
என்ன நடந்துச்சு?
நீ ஒரு போலீஸ்காரன் பொண்ணுமா, தைரியமா வளரணும்னு நான் தான் அவளுக்கு சொல்லிக் கொடுத்தேன். ராத்திரி பகல்னு பார்க்காத, துணிச்சலா வெளியே போகணும்னு நான் தான் அவளுக்கு கத்துக் கொடுத்தேன். நேத்து ராத்திரி வெளியே போனேன், துணி வாங்க போனேன். கிழிச்சு போட்ட கந்தல் துணியா வீட்டுக்கு வந்தேன். நாலு பசங்க, பெரிய இடத்து பசங்க, வெட்ட வெளியில என் பொண்ண
ஆண்டவா, என்னங்க நீங்க இங்க வந்து உட்காந்துக்கிட்டு? போலீஸ் முழுசா உங்க கையில இருக்கு. ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சு உள்ள தள்ளி முதுகுல உடக்க வேண்டாமா கம்நாட்டி பசங்க?
யாருன்னு கண்டுபிடிச்சேன். ஆனா உதைக்க முடியல, உள்ள தள்ள முடியல.
ஏன்?
மந்திரி பிள்ளைங்க, மந்திரி பிள்ளைங்க, கேடு கெட்ட மந்திரி பிள்ளை. வேற எவனாவது இருந்தா செதில் செதிலா வெட்டி நேரம் அடையாளம் தெரியாம ஆக்கியிருப்பேன். ஐஜி கிட்ட சொல்லி பார்த்தேன். இதுக்கு சாட்சியங்கள் இருக்கான்னு கேட்டார். இல்ல. உனக்கு சொத்து பத்து இருக்கான்னு கேட்டார். அதுவும் இல்ல. அவங்களுக்கு நிறைய பணபலம் இருக்கு, வாய்ஸ் இருக்கு, இந்த கேஸை ஒண்ணு இல்லாம அடிச்சிருவாங்க, அதனால விட்டுருன்னு சொன்னார். விட முடியலையே. என் பொண்ணாச்சே, எப்படி விட முடியும்? என் குழந்தையை பார்க்கும் போதெல்லாம் என்னால விட முடியலையே. அதனாலதான் எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ உங்ககிட்ட நான் ஓடி வந்திருக்கேன்.
உங்க துக்கம் எனக்கு புரியுது.
இது துக்கம் மட்டும் இல்ல நாயக்கரே, அந்த பசங்களை
நானும் பொண்ணு பெத்தவன் தான். நான் பாத்துக்கிறேன். நீங்க ரொம்ப நேரம் இங்க இருக்கக்கூடாது, புறப்படுங்க. நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
போதுமா?
நான் ஹாஸ்பிடல்ல இருந்தா வரேன். நீங்க அடிச்சு போட்ட பையன் உயிரோட தான் இருக்கான். ஆனா அவன் உடம்புல உயிர் மட்டும்தான் இருக்கு. வாழ்க்கை அவன் கந்தலா கிடக்க போறான். உங்களுக்கு சந்தோஷம் தானே?
சாரு என்ன பாத்துருச்சு.
உங்களை மட்டும் பார்க்கல, உங்க மிருகத்தனம் காட்டுத்தனம் எல்லாத்தையும் பார்த்தேன். ஒரு அப்பாவி பையனை நடு ரோட்ல.
இல்லம்மா, அவன் தப்பு பண்ண அதனால வாங்கி கட்டிக்கிட்டான்.
தப்புன்னு தீர்மானம் பண்றதுக்கு நீங்க யாரு? உங்களுக்கு என்ன அதிகாரம்?
சாருமா, நீ விஷயம் புரியாம பேசுற. அந்த போலீஸ் ஆபீசரே வந்து.
அப்பா, ஒண்ணு சொல்லுங்கப்பா, உங்க மனசுக்குள்ள நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? கடவுளா? பின்ன நீங்க யாரு எது தப்பு எது சரின்னு பார்த்து தண்டனை கொடுக்க? ஏன் ஏன் எனக்கு இப்படி செஞ்சீங்க?
வாக்கு கொடுத்துட்டாம்மா.
யாருக்கு?
என்ன மாதிரி ஒரு தகப்பனுக்கு.
பரவாயில்லையே, இந்த மாதிரி ஈவ இறக்கம் இல்லாம ஒருத்தனை ரத்தத்துல மிதக்க விடுறேன்னு வாக்கு கொடுத்துட்டீங்க இல்ல?
அவன் தப்பு பண்ணிட்டாம்மா, பெரிய தப்பு.
இருக்கட்டுமே, எவ்வளவு பெரிய தப்பு வேணாலும் இருக்கட்டுமே, தண்டிக்க நீங்க யாரு? தப்பு பண்ண பாத்துக்க போலீஸ் இருக்கு, தண்டிக்க கோர்ட் இருக்கு, அவங்க கிட்ட விட்டுருங்களே. உங்களுக்கு ஏன் இது?
நீ படிச்ச பொண்ணு, வசதியா வாழ்ந்துட்ட பேசுற. நாங்க அப்படி இல்லை. சோத்துக்கு திண்டாடணும், நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும், சம்பாரிச்ச காசை வீட்டுக்கு கொண்டாடுறதுக்குள்ள ரத்த அடி படணும். ம் ஒரு நாளைக்காவது ராத்திரி வரல நாம உயிரோட இருப்போம் நம்பிக்கை உண்டா? இல்ல. அதனாலதான் எங்களால கோர்ட்டு போலீஸ்ன்னு நினைக்க முடியல. ம் திருப்பி அடிச்சா தான் அடியில இருந்து தப்பிக்க முடியும், கட்டி அடிச்சா தான் உயிரோட இருக்க முடியும்.
அதுக்காக நீங்க செய்யறதெல்லாம் சரியாயிடுமா?
என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் தான் நான் செய்யறேன்.
அப்போ என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை நான் செய்யலாமா? எனக்கு இன்னைக்கு செல்வா அந்த பையன் அடிச்சது தப்புன்னு படுது, அவரை திரும்பி அடிக்கிறது தான் சரின்னு படுது.
நாய்க்கிறேன் நாய்க்கிறேன் விடுங்க நாய்க்கிறேன், விடுங்க நாய்க்கிறேன்.
ஆமி பண்ண பெரிய மரியாதை இல்லாம
நான் வந்த புள்ள தானே நாய்க்கிறேன், நம்ம சார் தானே, நம்ம குழந்தை தானே நாய்க்கிறேன். விடுங்க நாய்க்கிறேன், நாய்க்கிறேன், நாய்க்கிறேன்.
நேற்று பரல பண்ணு, நீ கையை நீட்டுற. நீ எங்க இருந்து வந்துச்சு இந்த கையை நீட்டுற பழக்கம்?
நம்ம கிட்ட இருந்ததா நாய்க்கிறேன், விடுங்க நாய்க்கிறேன்.
நீ சருமா சருமா
ஏன்பா ஏன்பா என்ன அடிச்சீங்க? ஏன்பா அடிச்சீங்க சொல்லுங்க, ஏன்பா என்ன அடிச்சீங்க?
இல்லம்மா, செல்வாவை நீ கையை நீட்டி ஆடி
ஆ, தப்புன்னு பட்டுச்சுல, எனக்கு சரின்னு பட்டது, உங்களுக்கு தப்புன்னு பட்டுச்சுல. உங்களுக்கு சரின்னு படுறது ஊருக்கெல்லாம் அநியாயம்னு படுதே.
தப்பு தான் உன்னை.
இல்ல, என்ன அடிச்சது தப்பு இல்லப்பா, மத்தவங்க எல்லாரையும் அடிக்கிறீங்க பாருங்க, அதான் தப்பு.
என்ன என்ன பண்ண சொல்ற?
விட்டுருங்க, எல்லாத்தையும் விட்டுருங்கப்பா.
செத்துருவாம்மா, விட்டா செத்துருவேன்.
அப்ப நீங்க கடைசி வரைக்கும் இப்படித்தான் இருக்க போறீங்களாப்பா? நிறுத்தவே மாட்டீங்களா?
நிறுத்துறேன். ஆனா அவங்க எல்லாம் நிறுத்த சொல்.
யாரு யாரு?
எல்லாரும். கூலி ஜாஸ்தி கேட்ட ஒரு யூனியன் லீடர், அவனை நாய் சுடுற மாதிரி சுட்டு கொண்டுட்டு அடுத்த நாள் மடையில குத்தி இன்னும் பார். அவனை நிறுத்த சொல், நான் நிறுத்துறேன். ஒரு அப்பாவி கிழவன், அவனை ஜெயிலுக்கு கூட்டிட்டு போய் அடிச்சு கொன்னுட்டு தற்கொலைன்னு சொன்னான் பார். அவனை நிறுத்த சொல், நான் நிறுத்துறேன். கோணியும் தகர டப்பாவையும் கூரையா வச்சுட்டு வாழ ஜனங்களுக்கு மத்தியில புல்டோசரை விட்டு அடிச்சான் பார் ஒரு சேட் கம்நாட்டை. அவனை நிறுத்த சொல், நான் நிறுத்துறேன். உங்க அம்மாவை நடுராத்திரில சுட்டு கொன்னான் பார். அவனை நிறுத்த சொல், நான் நிறுத்துறேன். இதெல்லாம் நாங்க என்ன வேணும் நான் செய்யறோம், வேற வழி இல்லடா கண்ணா.
நெஞ்ச தட்டு சொல்லுங்க, நீங்க செய்யறது தப்புன்னு உங்களுக்கு தோணல?
தப்பு இல்லம்மா, நாலு பேர் சாப்பிட உதவுன்னா எதுவுமே தப்பு இல்லை.
நாலு பேரு சாப்பிடுறதுக்கு ஒருத்தரை கொன்ன பரவாயில்லையப்பா?
சாரு, உனக்கு புரியல. நாங்க
புரியல, புரிய வேண்டாம், புரிஞ்சுக்க ஆசை கூட படல. விடுங்க, என்ன விடுங்க, விடுங்க.
சாரு
செல்வா, அவரை போ சொல்லுங்க, அவரை என் கூட பேச வேண்டாம்னு சொல்லுங்க, அவரை போ சொல்லுங்க,
நாய்க்கிறேன், விடுங்க நாய்க்கிறேன், விட்டுருங்க நாய்க்கிறேன், நான்
என்ன?
பிளீஸ் போ சொல்லுங்க.
பாத்துக்கிறேன், எல்லாம் சரியாயிடும். நீங்க போங்க, நீங்க போங்க நாய்க்கிறேன், போங்க, நீங்க போங்க.
ம்.